வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பணிபுரியும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம் எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பன்ற மகாமந்திரத்தில் கௌமார வருஷப்படி பாடல் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கமாகிய எனத்துவம் திருவிடைக்கழி தலத்து திருப்போருக்கான பாராயணத்தின் பொருள் பழனியாண்ட திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா தேவருடைய திருவடிகளை தொழுது உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். வேசையர் மயக்கார பாடப்பெற்ற பாடல். தனத்த தானன தனதன தனதன தனத்த தானன தனதன தனதன தனத்த தானன தனதன தனதன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பெருக்கமாகிய நிதியினர் வரி மிக நகைத்து வாமென அமளி அருகு விரல் பிடித்து போய் அவர் தொடையோடு தொடைபட உறவாடி பிதற்றியே அளவீடு பணமது தமது இடத்தில் வருமளவு நல் உரைகொடு பிலுக்கிய வெகு சரசமோடு அணுகுவர் கனமாலாய் முறுக்கி நேரிதழ் அமுது பருகும் என உரைத்த லீலைகள் அதிவிதமோடு மலை முலைக்கூளே துயில் கொள மயல் புரிகுவர் பொருள் தீரின் முறுக்கியே உதைகொழு வசை உரைதரு மனத்துரோகிகள் இடுதொழில் வினையற முடுக்கியே உனது இரு கழல் மலர்தொழ அருள்தாராய் நெருக்கியே வரும் மௌனர்கள் குலமர உருக்கியே மயில் முதுகினில் விசைகொடு நிலத்திலே சமர் பொழுது அவர் உயிர் வழி கொழுப்பேலாம் நிகத்திலே அயன் முடி பிரி பரியிறை திரிபுரத்திலே நகைபுரி பரன் அடியவர் நினைப்பிலே அருள் தருசிவன் உதவிய புதல்வோனே செருக்கு வேடுவர் தருமொரு சிறுமியை மறுக்குலாவிய மலரணை மிசைபுணர் திருக்கைவேல் வடிவ அழகிய குருபர முருகோனே சிறக்கு மாதவ முனிவரர் மகபதி இருக்கு வேதனும் இமையவர் பரவிய திருக்குறா அடி நிழல்தன் உலவிய பெருமாளே. பெருக்கமாகிய நிதியினர் வரின் மிக நகைத்து வாமென அமளி அருகு விரல் பிடித்து போய் அவர் தொடையோடு தொடைபட உறவாடி பிதற்றியே அளவீடு பணமது தமது இடத்தில் வருமளவு நல் உரைகொடு பிலுக்கியே வெகு சரசமோடு அணுகுவர் கனமாலாய் அப்படின்னு இந்த முதல் ரெண்டு அடிக்கு முதல்ல பொருள் பார்ப்போம். என்ன, திரண்டு பெரியுள்ள செல்வத்தை உடையவர்கள் தம்மாட்டு வந்தால் மிகவும் கடித்து சிரிப்போடு வாரும் என்று படுக்கை அருகில் வந்தவரின் விரலை பிடித்து அழைத்து கொண்டு போய் அவர் தொடையோடு தம் தொடை நெருங்கிப்பட உறவு மொழியில் பேசி விளையாடி பல அன்பு மொழிகளை பிதற்றி தாம் கணக்கு வைத்திருந்த பணம் முழுவதையும் தம்முடைய இடத்தில் வந்து சேரும் வரைக்கும் நல்ல இன்பகரமான வார்த்தைகளால் பிலுக்கு பகட்டு பேச்சுகளை தந்திர பேச்சுகளை பேசி மிக்க இனிய வழியில் அணைபவர்கள் பின்னும் பெருத்த அன்பு பூண்டவர்கள் போல முறுக்கி நேரிதழ் அமுது பருகும் என உரைத்த லீலைகள் அதிவிதமோடு மலை முலைக்கு உளே துயில் விட மயல் புரிவர் பொருள் தீர் முறுக்கியே உதைகொடு வசை உரைதரு மனத்துரோகிகள் இடுதொழில் வினையற முடுக்கியே உனது இரு கழல் மலர் தோழ அருளாரை. முறுக்கம்பு போலும் சிவந்த வாயுதழ் அமுதூரலை உண்ணும் என்று கூறி காமல் இலைகள் பலவிதங்கள் காட்டி மலை போன்ற கொங்கை மீது சாய்ந்து தூங்கும்படி மோகமூட்டுபவர்கள் பொருள் வற்றி போனால் முறுக்கும் திருப்புமாய் கோபக்குறி காட்டி உதையும் உதைத்து வசை பேச்சும் இகழ்ந்து பேசும் பேச்சும் பேசுகின்ற நன்று இட்டவர்கள் மனத்திலே பாதக நினைவு கொண்டவர்கள் ஆகிய வேசர்களின் செய்யும் செயல்களில் ஈடுபடும் கருத்து அற்று போகும்படி விரைவில் என்னை திருப்பி உன்னுடைய இரண்டு திருவடி மலர்களை தொழும்படியான திருவருளை தந்தருள்வாங்கிறார்.
முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதியில் நெருக்கியே அவர் மௌனர்கள் குலமர உருக்கிய மயில் முதுகின் விசைகொடு நிலத்திலே சமர் பொருது அவர் உயிர் பலி கொழுமேலா. நெருங்கி வந்த அசுரர்கள் கூட்டம் அடிபட கோபித்து மயிலின் முதுகின் வேகமாய் வந்து இந்த பூமியில் போர் செய்தவர்களாகிய அந்த அசுரர்களின் உயிரை பலி பலிகொண்ட வேலாயுத பெருமாள். நிகத்திலே அயன்முடி பரியிறை திரிபுரத்திலே நகைப்புரி பரன் அடியவர் நினைப்பிலே அருள் தருசிவன் உதவிய புதல்வோனே. கைநகத்தால் பிரம்மனுடைய தலையை கிள்ளி பறித்த இறைவன் திரிபுரத்தில் தீயடிச்சித்த பரமன் அடியவர் நினைப்பில் நினைத்து வேண்ட அருள்பாலிக்கும் சிவன் பெற்ற பிள்ளையே. செருக்கு வேடவர் தரும் ஒரு சிறுமியை மறுக்குலாவிய மலர் அணை நிசை மிசைபுணர் திருக்கைவேல் வடிவ அழகிய குருபர முருகோனே. அகந்தை கொண்ட வேடர்கள் வளர்த்த ஒப்பற்ற சிறுமி வள்ளியை நறுமணம் வீசும் மலர் படுக்கையின் மீது அணிந்த திருக்கை வேலுடன் திருவுருவம் அழகுள்ள குருபரனே முருகோனே. சிறக்கும் மாதவ முனிவரர் மகபதி இருக்கு வேதனும் இமையவர் பரவிய திருக்குறா அடி நிழல் தனில் உலவிய பெருமாளே. சிறப்புற்ற மகா தவசிகளும் முனி சிரேஷ்டர்களும் இந்திரனும் இருக்கு வேதம் வல்ல பிரம்மனும் தேவர்களும் போற்றி பரவிய பெருமாளே. திருக்குறாமரத்தின் அடி நிழலில் விளங்கி புலியும் பெருமாளே இரு கழல் மலர் தொழ அருள்தாராய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல பொருள்தீரின் முறுக்கியே உதை கொடு வசை உரை தரு மனத்ரோகிகள் இடு தொழில் வினையர் முடுக்கியே உனது இரு கழல் மலர் துற அருள்தாராய்ன்னு வேண்டுகிறார். பொருள் இருந்தா வேசையர் செய்யும் செயல்கள், இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். பல திருப்பூர் சொல்லியிருக்காரு இதை. விளக்கொடியும் வேசையர் நட்பும் இரண்டும் துடக்கிற நாடின் வேரல்ல விளக்கொடியும் நெய்யற்ற கண்ணே அருமே அவரன்பும் கையற்ற கண்ணே அரும் நாடியார் சொல்றார். அதே கருத்து தான். அடுத்தது நிகத்திலே அயன் முடி பரிபர அயன் முடி பரி இறை, பிரம்மன் த தலையை நகத்தால் கிள்ளிய வரலாறு. அடுத்தது திரிபுரத்திலே நகை புரிபவர், இது சிவபெருமான் திரிபுரம் எரித்த வரலாறு. அடுத்தது இந்த அற்புதமான பாடல்ல முதல் பகுதியில் அடியார் வந்து பொருளுக்காக தம்முடைய உடலை விலை பேசுகின்றவர்களாகி விலை மாதர்கள் புரியும் செயல்களை எடுத்துக்காட்டி நம்மை தெளிவுபடுத்துகிறார். அவருடைய இழிவான செயல்களை சொல்லி நம்மளை தெளிவாக்குறார். குயில்மொழி நன் மடவிகள் வெளிய மடவியர்கள் வெளியால் உருக்குபவர், தெருவில் அனவரதம் அனம் எனவே நடப்பவர், நகைகொடும் அவர்கள் உடைமை மனம் உடனே பறிப்பவர்கள், அனைவோரும் தமது வசமுற வசிய முகமே மினிக்கிறர்கள், முலையில் உரு துயில் சரிய நடுவீதி நிற்பவர்கள், தனமிலியர் முன மனம் முறிய நடுவா உழப்பியர், கண்வலையாளி சதி செய்து அவர் அவர் மகிழ அணைமீது உருக்கியர்கள், வசமொழுகி அவர் அடிமை என மாதரிட்ட தொழில் தனில் உழலும் அசடனை உன் அடியே வலுத்த அருள் தருவாயேன்னு பிறிதோர் திருப்புகழையும் மாதரிட்ட தொழில் தன்னில் உழலும் அச்சடன்னு அடிகளார் அருளியிருக்கிறார். விலைமாதரின் பண்புகள் என்னென்ன என்பது அடிகளார் பல இடங்களையும் நம்ம தெளிவுபட எடுத்து காட்டியுள்ளார். அங்கே மென்குழல் ஆய்வார் போலே சந்தி நின்ற அயலோடே போவார் அன்பு கொண்டிட நீரோ போரீர் அறியீரோ அன்று வந்து ஒரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டு அறியோம் யா நாம் ஈதே அன்றும் இன்றும் ஒரு போதோ போகா துயில்வாரா எங்கள் அந்தரம் வேறார் ஒருவர் பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்தது இன்று தந்து உறவோதான் ஈது ஏன் இது போதாது இங்கு நின்றது என் வீடே வாரி என்று இணங்கியள் மாயாலீலா இன்ப சிங்கில் வீணே வீழாத அருள்வாயம்பர். திருச்செந்தூர் திருப்புகழ். அங்கை நீட்டி அழைத்து பாரிய கொங்கை காட்டி மறைத்து சீரிய அன்பு போல் பொய் நடித்து காசல உறவாடி அம்பு தோற்ற கண்ணிட்டு தோதக இன்ப சாஸ்திரம் உரைத்து கோகில மன்றில் போல் குரலிட்டு கூறிய நகரே பங்கமாக்கி அழைத்து தாடனை கொண்டு வேட்கை எழுப்பி காமுகர் பண்பில் வாய்க்க மயக்கி கூடுதல் இயல்பாக பண்டு இரா பகல் சுற்றுச்சூடைகள் தங்கள் மேல் பிரபவிட்டு பார்வதி பங்கர் போற்றிய பத்மத்தாழ் தோழ அருள்வாயம்பர். திருச்சிராப்பள்ளி திருப்புகழ். பழனி திருப்புகழ்ல உயிர்கூடு விடும் அளவும் உம்மை கூடி மறுவு தொழில் ஒரு காலம் நிகழ்வதில்லை எனவே சூழ் உரைத்த முன் மறைவினரை வெறுத்து ஏமதிரவியம் அது உடைத்தாய் பின் வருகும் அவர் எதிரே போய் பயில் பேசி இரவு பகல் அவர்க்கான பதமை பல பட பேசி உருபொருள் கொள் விலைமாதர் பட பார வலைபடுதல் தவிர்த்தாழ மணிபொருள் பதத்தாழ மயில் மிசை வரவேணும்பர். கடபம் ஒழுகிய புலகித மொழியினர் கடுவும் அமிர்தமும் விரவிய குழ வெளியினர் கடுவு சரி புடுகு ஒழுகிய குழல் குழலினர் எவரோடும் கலகம் இடுகையல் எரிகுழி விறகிய பொருள் இளைஞர் வடிகொடு மடிகொடு தடர் விடுபவர் தெருவினில் எவரையும் நகையாடி பிளவு பெறில் அதில் அளவளவு ஒழுகியர் நடையில் உடையினில் அழகோடு திரிபவர் பெருகு பொருள் பெரில் அமளியில் இதமோடு குடைவோடு பிணமும் அணைபவர் வெறி தரு புனல் உணும் அவசமடைந்தையர் முடுகோடும் அணைபவர் பெருமை உடையவர் உறவினை விட அருள் புரிவாயம்பர். திருச்செந்தூர் திருப்புகழ். சிந்துர ஊர மறுப்பு செஞ்சரி செங்கை உலாவ நடித்து தென்புற செண்பக மாலை முடித்து பண்புட திருவுடைய சிந்துகள் பாடி முடக்கி செங்கையில் அன்புகள் போல வைத்து சிங்கில் செம்பவள் ஆடை துலுக்கி பொன்பரி விலைமாதர் வந்தவர் ஆரன் அழைத்து கொங்கை அன்புற மூடி நெகிழ்த்தி கண்பட மஞ்சள் நீராடி மினுக்கி பஞ்சனை தன்னில் ஏறி மந்திர மோகம் எழுப்பி கெஞ்சிட முந்தலை வாயில் அடைத்து சிங்குகள் மங்கையர் ஆசை விலக்கி பொன்பதம் அருள்வாயம்பர். திருப்பழனி திருப்புகழ். மதுரை திருப்புகழ படிப்பவர் வாழ்த்துவர் சில பல சில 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 பேர்தமை ஒருத்தர் வாய்ச்சொல் ஒருவை கை கை உதவுவர் பணத்தை நோக்குவர் பிணமது தழுவர் அளவளப்பு அதனாலே படுக்கை வீட்டின் உள் ஔஷதம் உதவுவர் அணைப்பர் கார்த்திகை வருது என உருபொருள் பறிப்பர் மாத்தையில் ஒரு விசை வருக என அவரவர் கூறவாயை அழைப்பர் ஆஸ்திகள் கருதுவர் ஒருவரை முடுக்கி ஓட்டுவர் அடிகுடி அறிவேர் அலட்டினால் பிணை எருது என மயல் எனும் நரையில் சுழல்வேனோ அவத்தமாய் சில படுகுழி தன்னில் விழும் விபத்தை நீக்கி உன் அடியருடன் என்னை அமர்த்தி ஆட்கொள்ள மனதில் அருள் செய்து கதிதனை தருவாய் என்பர். அடுத்தது நெகத்திலே அயன்முடி பரியிறை. நகமுறை சொல்ற நெகம்னு வந்தது. அயன்னா பிரம்மதேவன், இறைனா இறைவன். பிரம்மதேவன் நாம் உலகை படைக்கிறோம்னு அகந்தை கொண்டார். இதன் உணர்ந்த சிவபெருமான் பிரம்மனை விழித்து அவன் நடுத்தலையை கிள்ளி தனது கைநகத்தால் கிள்ளி எடுத்து உனது நீ உனது ஆற்றலால் உலகினை படைப்பது உண்மையானால் உனது தலையை நீயே படைத்துக் கொண்டார். அந்த ஆற்றல் இல்லாமல் பிரம்மதேவன் இதுவரையிலும் இருக்கான். படைப்பானும் காப்பானும் பார்க்கில் அருணேசன் படைப்பான் அயன் என்னல் பாவம் அடை படைக்கில் அயன் தன் தலையை சோனேசன் தானிருந்த போதினே தன் தலையை பண்ண அறியாதான்பர். அருணகிரி அந்த அதில் நல்ல மலர் மேல் நான்முகனார் தலை உள்ளே இருந்தது என்று உந்திபர உயிரால் இருந்தது என்று உந்திபரம் திருவாசகத்தில். சிவபெருமான் தன்னுடைய கரத்துல மழுவாயத்தை ஏந்திருந்தோம் இந்த மழுப்படையால் பிரம்மந்தரை அறுக்காது தனது பெருமையும் பிரம்முடைய சிறுமையும் புலப்படுமாறு நகத்தாலேயே கீரை கிள்றது மாதிரி கிள்ளி எடுத்தார். அப்படிங்கிறது சிவம் ஒன்றை பரம்பொருள் என்பதும் மற்ற தெய்வங்கள் எல்லாம் சிவத்தின் திருவருள் ஆணைப்படிதான் செயல்படும் என்பதும் பெறப்பட்டது. அடுத்தது திரிபுரத்தில் நகை புரி பரன், முப்புறங்களை சிரித்தே எரித்த பரம்பொருள் சிவபெருமான். இது நம்ம ஏற்கனவே பல திருப்புகழ்ல படித்த ஒரு வரலாறு தான். மாலாய வாழியை தொடுத்த அரக்கர்கள் ஒரு மூவர் மாளாது பாதக புறத்திரே புறத்திரேத்தவர் தூளாகவே முதல் சிரித்த வித்தகர் என்பார் ஆனாத திருப்புகழ். ஓர் அம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே மும் முப்புறம் உந்திபுற ஒன்றும் பெருமிகை உந்திபுரம் மணிவாசத்தில். உருவு கரியதோர் கணைகுடு பணிபதி இருகு தைமுடி இரு குதையும் முடி தமனிய தனுவுடன் இரு உருளை இரு சுடர் வளவனும் அயனன மறைபூனும் உறுதிப்படு சுர ரதமிசை அடியிட நெரு நெரென முறிதலும் நிலை பெருதவம் உடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற ஒரு கோடி தெருவு நகரிய நிசிசர் முடியோடு சடசடவென சடசட என வெடிபடுவன போய்வன திகுதிக திகுதிகென எரி எரிவன அனல் நகையோடு முனிவார்தம் சிறுவம்பர். மாலாய வாழியை தொடுத்த அரக்கர்கள் ஒரு மூவர் மாளாது பாதக புறத்திரைத்தவர் தூளாகவே முதல் சிரித்த வித்தரும்பர் ஆனால் திருப்புகழ். அடியவர் நினைப்பிலே அருள் தரு சிவன் உதவிய புதல்வோன். ரொம்ப அற்புதமான வார்த்தை சார். தன்னை நினைத்து தொழும் அடியவருக்கு அவர் நினைத்தது அருள் புரியும் சிவபெருமான். அவர் அருளால் அவதரித்த அறுமுக பரம்பொருளும் அவ்வாறே அடியவர் சித்தத்தில் எழுந்தருளி இருந்து அவர் வேண்டுவதெல்லாம் வேண்டியவாறு அருள் புரிவான். வேண்டுவர் வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமான்பார் கழுகுமலை திருப்புகழ். வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்ட வெறாது உதவும் பெருமாள் என்பார் திருவேங்கட திருப்புகழ். திருக்கைவேல் வடிவழகிய குருபர். திருக்கையில் வேலாயுதத்தை கொண்டவரும் திருமேனி அழகரும் ஆகிய முருகப்பெருமான் அருணகிரி பெருமானுக்கு உபதேசம் புரிந்த அருளிய மூர்த்தி. முருகன் குமரன் குகன் என்று முடிந்து முருகும் செயல் தந்த உணர்வென்றருளாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண புஞ்சர பஞ்சரனேம்பர் கந்தரனுபூதியில. முருகன் என்றதால் தெய்வத்தன்மை பொருந்தியவராகவும், குமரன் என்றதால் இளம்பூரனாகவும், குகன் என்றதால் அனைத்து உயிர்களும் உரைகின்ற சர்வாந்திரியாமியாகவும், குருபர் என்றதால் குருமூர்த்தியாகவும் முருகப்பெருமான் விளங்குகிறார். முகமெல்லாம் நெய்பூசி தயங்கு நுதலின் மீதிலே பொட்டணிந்து முருகு மாலை ஓதிக்கு அணிந்த மடமாதர் முதிரும் ஆரபார தனங்கள் மிசையில் ஆவியாய் நெக்கடிந்து முடிய மாலிலே பட்டளைந்து பொருள் தேடி ஜெகமெல்லாம் உலாவி கறந்து திருடனாகி ஏசற்று உடன்று திமிரனாகி ஓடி பறந்து தெரியாமல் தெடியும் ஞானம் ஓதி கரைந்து சிவபுராண நூலில் பயின்று தெரியுமாறு தாழை பருந்து தரவேணும்னு அடிகளாருடைய வேண்டுகோள் கிணங்கி அல்லது வேண்டுகோளின் படிக்கு முருகப்பெருமான் குருநாதராக எழுந்தருளி அருணகிரி பெருமானுக்கு உபதேசம் புரிந்து அருளினார். அந்த அருளை நினைத்தான் ஜபமாலை தந்த சற்குருநாதா திருவாயன்குடி பெருமாளேன்னு போற்றினார். அடுத்தது திருக்குறா அடி நிழல் தண்ணி உலவிய பெருமாள். திருவிடைக்கழி தலத்தில் திருக்குறா மரத்தின் நிழல்ல எழுந்தருள் அருள்பாலிக்கிறார் எம்பெருமான் முருகவேள். அந்த தலத்து இறைவன்றைக்கு வென்றார் முருகா தேவருடைய திருவடிகளை தொழுது உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடியிலும் திருக்குறா நிழல் அடிதனுடைய பெருமான் திருப்பாத சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமும். வெற்றி வேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமாள் திருடைய சரணம். எல்லாம் உள்ள பழனி ஆண்டவனுக்கு அரோர அரோர அரோர. முருகாசனம்.